ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம சேனலுக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி பார்க்குற என்ன வேலை அப்படின்னா, வண்டி வந்து ஃபோர்க் பெண்ட் இருந்தது, ஃபோர்க் பெண்டு முடிஞ்சது. டைமிங் செயின் மாட்ட வேண்டியது, டைமிங்லாம் கரெக்ட் பண்ணி செட் பண்ணி மாட்டியாச்சு. இப்போ கார் விட்டு இருந்து ரொம்ப அடப்பு இருந்தது, அதை க்ளீன் பண்ணுற வீடியோ லைவாக உங்களுக்கு போடுறேன். நம்ம வீடியோ சும்மா ஏதோ ஒரு வீடியோ போடுறாங்கன்னு சொல்லி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு 4 வண்டி 5 வண்டியாவது அட்டன் பண்ணுறோம். ஒரு நாளைக்கு நான் ஒரு மெக்கானிக்கு 4 வண்டி பார்க்குறேன் அப்படின்னா, ஊருக்குள்ளே ஒரு 80 100 பேர் இருக்காங்க அப்படின்னா அவங்க எத்தனை வண்டி அட்டன் பண்ணுவாங்க அப்படின்றதையும் பாருங்கள். இது சாதாரண விஷயம் நினச்சி ஸ்கிப் பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஃபாலோ கொடுத்து ஒரு வாங்க வந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். லிங்க் உங்களுக்கு ஷேர் ஆகும். அதில் உங்களுக்கு போடுற வீடியோக்கள் பூராமே அப்டேட் ஆகும். இப்போ புது புது பிரச்சனைகள் நிறையா வருது. BS6 injector model இதுவே அடைக்க ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் எந்த லெவலில் கொண்டு போய் விட போகுதுன்னு தெரியலை. எங்களை மாதிரி ஆளுக ஒரு போராட்டமான வாழ்க்கையை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் நமக்கு வந்து இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குது. ஒர்க்கு பொறுமையாக எடுத்து பண்ணுறதுனால நமக்கு அந்தளவுக்கு ஹார்ட் ஒர்க்காக தெரியாது. ஃபுல்லாக ஏர் பிடிச்சி நீட்டாக க்ளீன் பண்ணி மாட்டுறோம். இது வீடியோ பார்த்து எனக்கு மெனக்கெட்டு வண்டி கொண்டு வந்து விட்றாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம வீடியோக்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். உள்ளே போய் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்து அது ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு அது பிரயோஜனமாக இருக்கும். வீட்டுக்கு இப்போ 2 வண்டி இருக்குது. ஒரு 4 பேர் இருக்காங்கன்னா வீட்டில் 4 பேருக்கு 4 வண்டி வச்சிடுறாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனலை ஓப்பன் பண்ணி பாருங்கள். உங்களுக்குரிய ஒரு முக்கியமான கருத்து, ஒரு முக்கியமான விஷயமாக கூட இருக்கலாம். அதனால் பாருங்கள். இந்த நீடில் வந்து அந்த ஓரிங் போடுறது எப்படி போடுறேன்னு பாருங்கள். அந்த நீடில் தான், அதான் நீடில். அந்த ஸ்லைடுக்குள்ளே போட வேண்டிய ஓரிங்கு அது எப்படி போடுறன்றதை லைவாக பாருங்கள். நேராக காமிக்கேன். இதுதான் அந்த நீடில். அந்த நீடிலுக்குள்ளே வந்து மேலே ஒரு வாசர் உண்டு, ஃபைபரில் உண்டு. அதில் ஸ்டெப் காடி மாதிரி உண்டு. அந்த ஸ்டெப் காடிக்கு உள்ளே போய் உட்கார்ற மாதிரி அந்த ஓரிங் போடணும். போட்டு விட்டு மாட்டி விட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ணணும். அந்த அடப்பு இல்லாத அளவுக்கு நீட்டாக ரெடி பண்ணணும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஃபுல் வீடியோ பாருங்கள். இதுக்கு அடுத்து மிச்ச வீடியோ நான் போட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ணுறதை உங்களுக்கு போடுறேன். ஸ்டார்ட் பண்ணுறது இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ணணும். மொதல் வண்டி வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பண்ணணும்னு இருக்கேன். டைமிங் ஒர்க் எல்லாம் முடிஞ்சது. அந்த போட்டு ஃபிட் பண்ணுறேன். ஓகே, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாத ஃபாலோ பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you. Okay, bye.